இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நித்திய வார்த்தையை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இன்றைய வார்த்தை, கைவிடாதிருங்கள். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே பல சமயங்களிலே பலவிதமான உபத்திரங்கள், சவால்களை நாம் சந்திக்கும் பொழுது நாம் சொல்லுகிற ஒரு காரியம், எனக்கு இது போதுமானது, இது முதற்கொண்டு நான் முன்னேற மாட்டேன், இதோடு விட்டுவிடுங்கள் என்று சொல்லி பல தடவை நம்மளுடைய வேலை ஸ்தலத்திலே ஆகட்டும், அல்லது நம்முடைய வியாபாரத்தில் ஆகட்டும், அல்லது நம்முடைய பண பிரச்சனையிலேயோ, அல்லது நம்முடைய சரீரத்தினுடைய வியாதி நிமித்தமாகவோ, அல்லது குடும்ப பிரச்சனை நிமித்தமாகவோ, அல்லது ஏதாவது ஒரு கெட்ட பழக்கங்கள் நிமித்தமாக அடிமைத்தனத்திலே நீங்கள் சிக்கியிருப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் பார்த்து இது போதும் என்கிற ஒரு முடிவுக்கு வரும்பொழுது நான் உங்களை பார்த்து சொல்லட்டும், அந்த பிரச்சனைகளை ஆண்டவரிடத்தில், ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுங்கள், ஆண்டவரிடத்திலே கொடுங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு போதுமான பலத்தை தந்து அவைகளிலிருந்து விடுதலையோடு கூட முன்னேறி செல்ல உங்களுக்கு கிருபை செய்வார். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பதிலே, அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். அதோடு கூட நமது பலவீனமான மனசோர்வாக இருக்கும் பொழுது ஒன்று பேதுரு ஐந்து ஏழிலே நான் உங்களுக்கு நினைவுபடுத்தட்டும், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆகவே பிரியமானவர்களே, இந்த நாளை நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது நான் உங்களை உற்சாகப்படுத்தட்டும். கர்த்தருடைய வார்த்தை இவ்விதமாய் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்களுடைய கவலைகள், பாரங்கள் எதுவாக இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே எனக்கு தேவையான பலனை தாரும். அவர் தன்னுடைய கிருபையினால் உங்களை நிரப்பி உங்களுடைய பலவீனத்திலே அவருடைய பலன் பூர்ணமாய் விளங்க கிருபை செய்வார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த நல்ல நாளிற்காக உமக்கு நன்றி, உம்முடைய வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் தொடர்ந்து தங்களுடைய வாழ்க்கையிலே முன்னேறி செல்ல உம்முடைய கிருபை, உம்முடைய தயவு, உம்முடைய இரக்கங்களை பாராட்டுவீராக. துதி கன மகிமையெல்லாம் உமக்கு இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Thank you for watching. We hope you've been blessed by today's eternal word. Don't forget to follow us for more updates and subscribe to our channel to stay tuned with our latest content. Do you have any questions or inquiries? Feel free to reach out to us. Looking for a church here in Bangalore? We welcome you to Eternal Life Fellowship Church. Please visit us during our Sunday services at eight thirty a m for English service and ten thirty a m for Tamil service. God bless you.